ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டு வீடியோவில் பார்த்தோம். ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து கட்டிங்கை பார்த்தோம். செகண்ட் வீடியோவில் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னும் பேலன்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் அண்ட் ஹூக்கு, கா இது கழுத்து ஃபினிஷிங் அண்டு காஜா, இது மூணு மட் இப்போ இது நாலு மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து லாஸ்ட்டாக ஃபுல் ஃபினிஷ் எப்படி பண்ண போகிறோம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஹூக் தான் தைக்க போகிறோம். இந்த ஹூக் எதுனா தோ இந்த கொக்கி பீஸ் தான் நான் வந்து இப்போ தைக்க போகிறேன். ஐ பீஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே இந்த லூப் தைக்கணும். இப்போ வாங்க நான் எப்படி தைக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போது நான் இந்த கொக்கி பீஸ்க்கு நான் வந்து தைக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து வீடியோவில் நான் கட்டிங்கில் எப்படி கட் பண்ணுறதுன்னு போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக இது நீங்கள் உங்களுக்கு எப்படின்னு இந்த அளவு தெரியும். இப்போ நான் வந்து இதுக்கு வந்து ஒன்றரை இன்ச் எனக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ எப்படி நம்ம தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நான் இதை கட்டிங் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு வீடியோவிலே இதை நாங்கள் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் மறுபடியும் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நான் தைக்க போகிறேன், வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்படி ஹோல்ட் பண்ணிக்கோ, இப்படி மடிச்சுக்கிட்டு இங்கேருந்து ஒரு கால் இன்ச். இப்போ இந்த பீஸை நான் வந்து இந்த ஃப்ரண்ட்டு, அதாவது நல்ல பக்கத்து சைடை வச்சு நான் இப்படி வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டு ஹோல்ட் பண்ணுற மாதிரி இப்படி ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இப்போ நான் ஆஃப் ஒரு கால் இன்ச் வந்து தைக்கிறேன். இப்போ நான் கால் இன்ச் மடிச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், பேக்லேயும் இந்த கால் இன்ச் வந்து அதே அளவு ரெண்டு பக்கமும் சேமாக வச்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், நல்லா தெரியுதா? இந்த கால் இன்ச்சு தான் நம்ம இப்போ வச்சு இந்த சைடில் கால் இன்ச் இப்போ தைக்க போகிறோம். இப்போ நான் தைச்சிட்டேன். அடுத்தது வந்து இதை இப்படி ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் தைச்சல, அதை இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கால் இன்ச் உங்களுக்கு அப்படியே கிளியராக தெரியுதா? இந்த கால் இன்ச்சை இப்படி திருப்பிக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இப்படி வச்சு ஹூக் பட்டி ஹூக் தைக்கிற அளவுக்கு இதோ இங்கே பாருங்கள், ஒரு ஒன் இன்ச் இல்லைன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு நம்ம மடிச்சுக்கணும். இப்போ நான் இது ஏன் ரெண்டு மடிப்பாக மடிச்சிருக்கேன்னா, நீங்கள் இப்போ இந்த இடத்த கொக்கி தைக்கும் போது நீங்கள் ஒரு சிங்கிள் பீஸாக இருந்தால் பிடுங்கிக்கிட்டு வந்துடும். இதுவே உங்களுக்கு ஒரு ரெண்டு கிளாத்தாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்டிப்னஸ் வந்து கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இதை தைக்கலாம் எப்படின்னு. இப்போ வாங்க நம்ம தைக்கலாம். நம்ம இந்த எட்ஜிலே போட்டு வரலாம். வாங்க இப்போ நம்ம இங்கே டேர்ன் பண்ணிவிட்டு தோ இப்படி வச்சு இப்படி மறுபடியும் தைச்சிக்கிட்டு இந்த மூணு எட்ஜில் போட்டு இங்கே பாருங்கள், இப்படி தைச்சிக்கிட்டால் இந்த ஷேப் வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டாக உட்காந்துருக்கும்.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் இந்த இப்போ ஃபினிஷ் பண்ணலை. இது வந்து என்னுடைய அளவு ப்ளவுஸ். அந்த அளவு ப்ளவுஸில் நான் இதை த ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுவும் நான் தான் ஸ்டிச் பண்ணேன். இதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள், எவ்வளோ ஃபினிஷிங் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கா? இது மாதிரி தான் தைக்கணும். இதை முடிச்சுட்டு நான் அடுத்தது தான் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வந்து நான் கொக்கியே கட்டுவேன். கொக்கி கட்டுற வீடியோ எப்படின்னு நான் அப்புறமா சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். வாங்க, இப்போ நம்ம கா கொக்கி கட்டுறது எப்படின்னு பார்த்துட்டோம், கொக்கி தைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்தது என்ன தைக்க போகிறோம் உங்களுக்கே தெரியும், காஜா தான் தைக்க போகிறோம். வாங்க எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம். இந்த கிளாத் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு வச்சு நம்ம இப்போ தைக்க போகிறோம். இப்போது நம்ம இந்த பேக் சைடில் வச்சு தான் இதை கட் இதை தைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், பேக் சைடில் இந்த கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணது வந்து ஓப்பன் இல்லாத சைடு வந்து இந்த சைடும், ஓப்பன் பண்ணதும் இந்த சைடும் வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு வந்து ஒரு கால் இன்ச் இப்படி மடிச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், கால் இன்ச் மடிச்சுக்கிட்டேன்னா உங்களுக்கு தெரியுதா? இப்படி மடிச்சுக்கிட்டு இப்போ நான் இங்கே ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச் போட போகிறேன் பாருங்கள். இப்போ இது தச்சல்ல இப்படி திருப்பிக்கணும். இப்போ நான் வந்து ரைட் சைடில் திருப்பிக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு தேவையானது வந்து இந்த சைடு தான். இந்த சைடில் திருப்பிக்கிட்டு எனக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச், ஒரு ஒன் ஒரு முக்கால் இன்ச்சுக்கு தேவை. அதனால் நான் வந்து இதை ரெண்டாக அப்படி ஃபோல்ட் பண்ணி இப்போ நான் இங்கே ஒரு ஸ்டிச் போட போகிறேன். இப்போ நான் ஒரு ஒரு இது வந்து ஸ்டிச் பண்ணேன். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கா ஒரு கால் இன்ச்சுக்கு இன்னும் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்டிப்பாக அப்படியே இருக்கும். அதுக்காக நான் போட்டிருக்கேன். இப்போ வாங்க நம்ம அடுத்தது வந்து கை எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன்ல ஸ்லீவ், அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் எம்மிங் பண்ணலை. ஏன்னா நான் வந்து எம்மிங் எனக்கு வேணான்றதுனால நான் மடித்து தைச்சிப்பேன். உங்களுக்கு எம்மிங் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எனக்கு இது பண்ணுங்கள், இது போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த எம்மிங் வீடியோ போடுறேன். இப்போது எனக்காக எனக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன், மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். எப்படின்னு நான் பார்க்கலாம்.
இங்கே நம்ம அர்க்கட் பண்ணியிருந்தோம்ல, இந்த அர்க்கட் தான் வந்து நம்மளுக்கு கரெக்ட் அளவு மடித்து தைக்கிறதுக்கு. அதனால் நான் வந்து அந்த அர்க்கட்டுக்கு நேராக வந்து வச்சு இப்போ மடித்து தைச்சிக்கிறேன். இப்போ செகண்ட் பீஸும் வந்து ரெண்டாவது ஸ்லீவ் இருக்குல்ல, அதையே நான் வந்து இதுமாரி மடித்து தைச்சிக்கிறேன். இப்போ நான் ரெண் இப்போ நான் ரெண்டு பீஸையும் வந்து நான் தைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், தைச்சிட்டேன். இப்போ நான் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கிளாத்தை இந்த ஸ்லீவ் கட் பண்ணும்போதே நான் உங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து இங்கே வந்து உள்ளே வந்து ஃப்ரண்ட் பேஜ் ஃப்ரண்ட் பக்கத்தில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் உள்ளே இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணியிருப்பேன். அது வந்து ஃப்ரண்ட் சைடு வரணும். இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து பேக் சைடில் வரணும். இப்போ நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நம்ம அந்த அதுலேயே அர்க்கட் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். போயிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி தைக்கலாம். இப்படி வச்சாச்சு. நடு சென்டரில் நான் வச்சிட்டேன். இங்கே நான் நடுவில் ஒரு அர்க்கட் பண்ணியிருந்தேன்ல, அந்த அர்க்கட்டுக்கு நேராக இப்போ நான் வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸு, நம்ம இப்போ வந்து இந்த ஸ்லீவ் தைக்கும்போது அது அந்த அது எப்படி போகுதோ அந்த இதுக்கு தான் நீங்கள் போகணும். நீங்கள் வந்து உங்களுடைய வாட்டத்துக்கு இழுத்து இழுத்து வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பிடிக்கக்கூடாது. அது அது எப்படி இருக்கோ அதே ஷேப்புக்கு நீங்களும் அதை வந்து எடுத்துகிட்டு வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் கரெக்டாக உட்காரும். நான் அந்த பாருங்கள், இப்போ நம்ம அந்த சைடு பேக்கு முடிச்சிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்திருக்கேன். ஃப்ரண்ட்டில் தைக்கலாம் வாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு ஸ்டிச் மட்டும் நம்ம ஸ்லீவ் போட முடியாது, ரெண்டு ஸ்டிச் போடணும். ஏன்னா திடீர்னு இதில் வந்து ஒரு தையல் விட்டாலும் ஒரு தையல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அதுக்காக நான் ரெண்டாவது ஸ்டிச்சுமே போடுறேன். இப்போ ஒரு ஸ்லீவ் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது ஸ்லீவ் நான் எப்படி ஜாயின் அதே மாதிரியே நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் இப்போ பாருங்கள், க ஸ்லீவ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நெக்கு எப்படி ஃபினிஷ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஒன் இன்ச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல கட்டிங் பண்ணி, ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நம்ம இந்த ஒன் இன்ச் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இப்போ ஜாயின் பண்ணி நெக்குக்கு எப்படி வந்து ஃபினிஷ் பண்ணலாம் பார்க்கலாம். வாங்க நான் உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இந்த கிளாத் அப்படி வச்சுட்டு இந்த ஃபேப்ரிக்கு இந்த இந்த கிளாத்தை இது மேலே வச்சுக்கிட்டு இப்படி கிராஸாக இந்த எண்டுக்கு வரணும். உங்களுக்கு நான் இருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வந்திருக்கும். இங்கே பாருங்கள், ஷேப் கரெக்டாக இருக்கா அந்த இடம் பாருங்கள். ஓகே, இப்போது நம்ம இதுக்கு எவ்வளோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோமோ, நான் என்னுடைய ஜாக்கெட்டுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி ஃபைனலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது கிராஸாக இருக்குது. இப்போ நான் இதை லெவலாக கட் பண்ணிக்கிறேன், ஈக்குவலாக கட் பண்ணிக்கிட்டேன். இதை நான் எப்படி வச்சு தைக்கிறேன்னு பாருங்கள். இந்த கிளாத்தில் இப்போ நான் இந்த இந்த ஃபேப்ரிக் இருக்குல்ல, இதை எடுத்து இதோ ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு தான் நான் தையல் போட போகிறேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து மடிச்சுக்க போகிறோம், ஃபோல்ட் பண்ணிக்க போகிறோம். இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு பாருங்கள், ஃபோல்ட் பண்ணியிருக்கோமா. இப்போ நம்ம நம்ம தையல் போட்டுக்கலாம் வாங்க. இப்போ ஃப்ரண்ட் சைடு நம்ம இப்படி வச்சுக்கிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு இல்லை கால் இன்ச்சு வச்சு மடிச்சுக்கோங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் மடிச்சுக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச்சுனா ஓகே. இப்போ நான் வந்து ஒரு அரை அரை இன்ச்செலாம் நான் ஒரு தையல் போடுறேன். இப்போது நம்ம இந்த கிளாத்தை வச்சு இந்த ஃபுல்லாக இந்த நெக் ஃபுல்லாத்தையுமே நம்ம தைச்சி முடிக்க போகிறோம். தைச்சி முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் இதை தைச்சி முடிச்சிட்டேன். இப் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஃபினிஷிங் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, இது வந்து ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த கொக்கி பீஸும் ஐ பீஸும் வந்து ஒரு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஈக்குவலாக இருக்குது. ஒரு சிலவங்களுக்கு ஈக்குவலாக இருக்காது. ஏன்னா அவங்களுடைய பாடி ஷேப்பாக நான் எனக்கு தெரியல. நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து இப்படி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வச்சுட்டு இதோ ஒரே லெவலாக நான் இப்போ தச்சுன்னு வர போகிறேன். தச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஃபுல்லாக அதே மாதிரி தைக்கணும். நான் தச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரே லெவலாக இப்படி தச்சுட்டு வந்துடுறேன். சாரிங்க, நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா இந்த இந்த ரவுண்டாக வர இடத்தெல்லாம் வந்து நான்ச் இப்படி அர்க்கட் மாதிரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப் அப்படியே பர்ஃபெக்டாக உட்காரும். அதனால நான் எல்லா இடத்தையும் இதே போட்டுக்கிறேன். எங்கெல்லாம் வளைவு வருதோ அங்கெல்லாம் போட்டுக்கோங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஒரு இடத்தையும் இது மாதிரி கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இதை கட் பண்ணிக்கணும், ஒரு அளவுக்கு கட் பண்ணிக்கணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையில்லன்றதுனால நான் அப்படியே வந்து இந்த கிளாத்தை இப்படி வச்சுக்கிட்டு இப்போ தைக்க போகிறேன்.
இப்போ நான் நான் வந்து நான் எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் வச்சு எடுத்துக்கிட்டேன், தச்சு எடுத்துக்கிட்டேன் ஃபுல்லாகவே. அடுத்த லேயர் பார்த்திங்கன்னா இதோ இப்படி வச்சு எம்மிங் பண்ணுறதா இருந்தாலும் எம்மிங் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எம்மிங் தேவையில்லைன்னாதவங்க இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். எனக்கு எம்மிங் தேவையில்லை, நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்படி ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம் நெக்கை. பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு தையல் இந்த ஓரமாக கூட எஜ்ஜில் கூட போட்டுக்கலாம். எனக்கு வேணான்றதுனால நான் இந்த ஒரே ஒரு தையலோட நிறுத்திக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லை எம்மிங் போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஃபுல் பாடி எப்படி ஃபினி ஃபினிஷ் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ நம்ம வந்து இதை எப்படி ஜாயின் பண்ண போகிறோம்னா, ஒரு நல்ல பக்கத்தை உள்ளே வச்சுக்கிட்டு ராங் சைடை வெளியில் வச்சு இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இதில் வந்து நம்ம மார்க் பண்ணணும். நம்மளுடைய கை சுற்றளவு எந்த அளவோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும். நான் அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்துக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸ் வந்து இது இந்த நீட்டாக இருக்கிறதுனால நான் இதிலேருந்து ஷார்ட்டாக இதிலேருந்து இவ்வளோ தான் எனக்கு தேவை. இதிலேருந்து நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்படி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் மொத்தமாக மார்க் பண்ணிக்கிட்டாலும் மார்க் பண்ணிக்கலாம். நம்ம மொத்தமாக மார்க் பண்ணலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து இந்த கொக்கி பட்டி இருக்குல்ல, இந்த ஊக்குப்பட்டி இருக்குல்ல, இந்த ஊக்குப்பட்டியை நம்ம மார்க் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், இதான் இந்த ஊக்குப்பட்டி. இந்த ஊக்குப்பட்டியை வச்சு இந்த இதுக்கு நேராக இப்படி அளவு வச்சு இங்கே இந்த தையல் போட்டிருக்குள்ள அங்கே ஒரு மார்க். நீங்கள் ஒரு கால் இன்ச் கூட விட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு கால் இன்ச் விட்டிங்கன்னா நீங்கள் தண்ணியில் போடும்போது அது சுருங்கிச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப டைட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கால் இன்ச் விட்டுக்கோங்க. அதே மாதிரி கொக்கி பட் கொக்கி பீஸ்லேயும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே அது அப்புறம் பேக் சைடு பேக் சைடை இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு நம்ம இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக வச்சு இந்த இங்கே நேராக ஒரு மார்க்கு, அந்த பின்னாடி அதே நேராக ஒரு மார்க் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்லீவ் அண்டை எப்படி மார்க் பண்ணணும்னா, உங்ககிட்ட அளவு ப்ளவுஸ் இருக்கும்ல, அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அழகாக மார்க் பண்ணலாம். இங்கே பண்ண இங்கே பண்ணலாம். அர்க்கட் போட் அர்க்கட் போட்டிருப்போம். அந்த அர்க்கட்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் வீடியோவில் இப்படியும் செக் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் பீஸ்க்கு நேராக இந்த ஷோல்டர் பீஸ் வச்சுட்டு இப்படி இப்படி வச்சு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அர்க்கட்டுக்கு நேராக வந்து நிற்கிது. அப்போ நம்ம பண்ணது மார்க் கரெக்ட். நம்ம இப்போ அங்கே தையல் போட போகிறோம். இப்போது நம்ம இங்கே மார்க் பண்ணல இந்த பீஸும் நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இந்த மார்க்கும் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு இப்போ நம்ம தைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரெண்டுத்தையும் சேமாக வச்சு இப்படி நம்ம தையல் போட போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம போட்டு இந்த ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு வந்து இது கூடயே வந்து ரெண்டு தையல் இல்லை மூணு தையல் கூட போட்டுக்கலாம். நம்ம அடுத்த சைடு ஃபினிஷ் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த சைடு நம்ம இப்போ நம்ம மார்க் பண்ணோம்ல, இப்போ நம்ம ஸ்லீவ் வச்சு நம்ம மார்க் பண்ணதை வச்சு அடுத்த கைக்கு நம்ம அதே அளவு வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், அதே இடம் தான் வருது. இங்கே பாருங்க, இப்போ நம்ம அதே இடத்துக்கு நேராக ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இந்த அர்க்கட்டுக்கு நேராக நான் இந்த பீஸையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த இடமும் அதேமாதிரியே நம்ம வச்சு இப்படி தச்சிக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து மூணு தையல் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் மூணு தையல் போட்டேன். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு த்ரீ தையல், நான் மூணு தையலுமே போட்டுட்டேன். இப்போ வந்து நான் ஈக்குவலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு நீட்னஸாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தாலே ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீட்னஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணிட்டிங்கன்னா. இப்போ நான் உங்களுக்கு ஃபைனல் லுக் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் எப்படி த தச்சு முடிக்கணுன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதான் அதனுடைய ஃபைனல் லுக்கு. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ, ஸ்டிச்சஸ் வீடியோவில் இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.